அனைவருக்கும் வணக்கம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா லக்னம் ராசி. ஓகேங்களா? லக்னம் ராசி, இந்த ராசி கட்டம் போட்டுக்கிறேன். போன கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ராசி கட்டத்தில் முதல் வீடு நம்பர் ஒன் வீடு எதுன்னு சொன்னேன், மேஷம்னு சொன்னேன் இல்லைங்களா? அது வந்து மேஷம் நம்பர் ஒன் வீடு அப்படின்னா அது நிலையானது. அதுக்கு பேர் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவம் அப்படின்னு பேர். அப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி நம்பர் ஒன் வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா மேஷம். ஓகே, இப்போ வந்து நம்மளுக்கு லக்னத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம், நமக்கு லக்னம் தெரிய போகுது அப்படின்றப்ப முதல் வீடு பார்த்திங்கன்னா லக்னம். லக்னம் தான் முதல் வீடு. அப்போ நம்பர் ஒன்ன்றது லக்னம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லான்னு சொல்லி இந்த பன்னெண்டு ராசி கட்ட இது பன்னெண்டு ராசியில் எங்கே வந்து லான்னு சொல்லி போடுறோம்னா அங்கே அதுதான் பார்த்திங்கன்னா லக்னம். ஓகேங்களா? அப்போ இதுதான் லக்னம். அப்போ எந்த ராசியில் இருக்குது? கடக ராசியில் இருக்குது. இதுதான் நம்பர் ஒன் வீடு. அப்போ இதுதான் வந்து லக்னம் கடகம். கடகத்தில் இருக்கிறதுனால லா வந்து கடகத்தில் இருக்கிறதுனால கடக லக்னம். லக்னம் வந்து நம்ம பிறந்த நேரத்தை குறிக்கிறது. ராசி வந்து பார்த்திங்கனாக்கா இந்த பன்னெண்டு ராசியில் வந்து எங்கே வந்து சந்திரன் இருக்குதோ, இங்கே தான் கிடையாது, எந்த கட்டத்தில் சந்திரன் இருக்குதோ அதுதான் வந்து ராசி. ஓகேங்களா? அப்போ இங்கே வந்து மகரத்தில் இருக்குது. அப்போ ராசி வந்து மகரம். அப்போ மகர ராசி கடக லக்னம். ஓகேங்களா? சரி, இப்போ இதுதான் நம்பர் ஒன் வீடு. இது கடகம் தான் நம்பர் ஒன் வீடு, அதுதான் லக்னம். இனிமேல் நம்ம கால்குலேட் பண்ணுறது இது இது என்னறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்பர் ஒன் வீடு லக்னத்துலேருந்து தான் எண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ராசி வந்து சந்திரன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம உடனே எங்க எதை எங்கேருந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ணணும்? மேஷத்துலேருந்து கால்குலேட் பண்ணக்கூடாது, லக்னத்துலேருந்து கால்குலேட் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ லக்னத்துலேருந்து கால்குலேட் பண்ணோம்னாக்கா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அப்போ சந்திரன் வந்து ஏழாவது வீட்டில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி வந்து இப்போ குரு இங்கே இருக்குன்னு வைங்க, குருன்னு கிடையாது, எந்த கிரகம் இருந்தாலும் சரி, குரு இப்போ எங்க எத்தனாவது வீட்டில் இருக்குது அப்படின்னாக்கா லக்னத்துலேருந்து எண்ணணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, ஒன்பதாம் வீட்டில் இருக்குது. இப்போ வந்து சுக்கிரன் இங்கே இருக்குது அப்படின்னா சுக்கிரன் எத்தனாவது வீட்டில் இருக்குது? ரெண்டாவது வீட்டில் இருக்குது. ஒன்று ரெண்டு ரெண்டாவது வீட்டில் இருக்குது. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? கால்குலேட் பண்ணுறது எங்கேருந்து பண்ணணும்? லக்னத்துலேருந்து பண்ணணும். சரி, ராசிலேருந்து பண்ணக்கூடாது. ஆனால் ராசிலேருந்து பண்ணுற மாதிரி பலன் எடுக்கிறதுக்கு வரும். அது இப்போ இப்போ வேண்டாம், பின்னால் எல்லாம் தெரிஞ்சுக்குவீங்க. ஓகேங்களா? சரி, இப்போ லக்னம் ராசியை பற்றி பொதுவாக தெரிஞ்சுக்கிங்க. அப்புறம் போக போக மற்றதெல்லாம் எல்லா விஷயமும் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அடுத்தது இந்த கோச்சாரம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இப்போ நம்ம வந்து சொன்னோம் இல்லைங்களா, ஜோதிடம் என்றால் என்ன? வானமண்டலத்தில் உள்ள கிரகங்கள், கிரகங்களின் ஒளிகள் அல்லது கதிர்கள் மனித வாழ்வை எவ்வாறு நிர்ணயிக்கின்றன அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த கிரகங்கள்லாம் மேலே சுற்றிக்கிட்டு இருக்குது இல்லையா, அது வந்து பன்னெண்டு ராசிகளில் பன்னெண்டு ராசிகளில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகளில் இப்போ இப்போ இங்கே ஒரு கிரகம் இருக்குன்னு வைங்களேன். இங்கே சூரியன் இருக்குது. சூரியன் வந்து இங்கே இருக்குது அப்படின்னாக்கா சூரியன் வந்து முப்பது நாள் தான் ஒரு வீட்டில் இருக்கும். திருப்ப ஒரு முப்பது நாள் முடிஞ்சிருச்சுனாக்கா அடுத்த வீட்டுக்கு போயிடும். இங்கே இங்கே வந்துடும். ஓகேங்களா? இங்கே வந்துருச்சு, அங்கே ஒரு முப்பது நாள் இருக்கும். ஒவ்வொரு ராசி கட்டத்துலேயும் முப்பது முப்பது நாள் இருக்கும். அதே மாதிரி மற்ற கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வீட்டில் முப்பது நாள், நான் இது நாற்பத்தஞ்சு நாள், முப்பது நாள், ஒன்றரை வருஷம், ரெண்டரை வருஷம், அடுத்தது ஒரு வருஷம், இந்த மாதிரி வந்து கிரகங்கள்லாம் இருக்குது. இந்த இந்த மாதிரி மூவ் பண்ணி ஒரு இடத்துல நின்று அங்கே வந்து அதோட வேலையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த அடுத்த இது ராசி கட்டத்துக்கு போகும். அப்படியே எந்தெந்த ராசி கட்டத்துக்கு போதோ அந்தந்த இதை வந்து பண்ணிட்டு போவோம். நம்மளுக்கு அதை வச்சு கோச்சாரப்படி அப்படின்னா என்னது, அட் ப்ரெசண்ட்டு இப்போ வந்து வானமண்டலத்தில் வந்து என்ன நடந்துகிட்ருக்கு, எந்தெந்த கிரகங்கள்லாம் வந்து எங்கெங்கே உட்காந்துருக்கு, அப்போ அதுபடி நம்மளுக்கு என்ன பலன் நடக்கும், என்ன நம்மளுக்கு நடக்கும் அப்படின்றது வந்து பலன் எடுக்கிறதுக்கு கோச்சாரம் வானமண்டலத்தில். அது அட் ப்ரெசண்ட்டு. அட் ப்ரெசன்ட்னா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது என்ன, இன்னைக்கு இந்த நிமிஷத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, இந்த நேரத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றது சொல்கிறத பற்றி சொல்கிறது பார்த்திங்கன்னா கோச்சாரம். ஓகேயா? அடுத்தது நம்ம தசாபுக்தி அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது.
அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். கோச்சாரன்றது அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. வானமண்டலத்தில் வந்து அட் ப்ரெசன்ட் இப்போ என்னென்ன நடந்துட்டு இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே மூவ் ஆகிட்டு இருக்குது, எங்கெங்கே வந்து ஸ்டே பண்ணியிருக்குது, நம்ம ஸ்டே பண்ணி அங்கேருந்து நம்மளுக்கு வந்து மனிதனுக்கு நம்மளுக்கு என்ன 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 பண்ண போகுது அப்படின்றத வந்து நிர்ணயிக்கிறது தான் வந்து கோச்சாரப்படி. அதே வந்து நம்ம ஜனன ஜாதகம் இருக்குங்களா, ஜனனம்னா என்னது, நம்ம பிறக்கிறப்ப ஒரு ஜாதகம் வருது இல்லையா, அந்த அந்த ஜாதகத்தை வச்சு நடக்கிறத வந்து எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு பலன் எடுக்க முடியும். அந்த ஜாதகத்துலேருந்து ஜனன ஜாதகத்துலேருந்து எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பலன் எடுக்கலாம். கோச்சாரத்துலேருந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் பலன். இப்போ ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி தான் தசாபக்தியின் மூலியமாக நம்மளுக்கு பலன் எடுக்க முடியும். அப்போ தசாபக்தி அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, தசாபக்தின்றது தசாக்களின் அடிப்படையில், தசாபுக்திகளின் அடிப்படையில் நம்ம வந்து பலன் எடுக்கிறது வந்து எயிட்டி பர்சன்டேஜ் வந்து அதிலிருந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து கோச்சாரப்படி. இது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் ஒரு சம்பவம் வந்து நம்மளுக்கு என்ன நடக்குது என்ன ஏதுன்றதை இது கணிக்க முடியும். ஓகேங்களா? அப்போ எயிட்டி பர்சன்டேஜ் வந்து தசாபுக்தியின் அடிப்படையில், இருபது பர்சன்டேஜ் வந்து அதாவது மேக்சிமம் வந்து பார்த்திங்கனாக்கா தசாபுக்தியிலே சொல்லிடலாம். இருந்தாலும் கோச்சாரத்தையும் நம்ம பார்த்தோம்னாக்கா அப்போ அந்த சம்பவம் வந்து கரெக்டாக என்ன நடக்குது என்ன ஏதுன்றது கோச்சாரத்தையும் தசாபுக்தியும் வச்சு நம்ம பலன் எடுக்கணும். சரி, இப்போ தசாபுக்தியில் பற்றி சும்மா சிம்பிளாக சொல்கிறேன். தசாக்களின் தசா புக்தி அந்தரம், தசா புக்தி அந்தரம் சும்மா சிம்பிளாக சொல்கிறேன், புரிஞ்சுங்க. அப்புறம் போக போக வந்து உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். ஓகே, தசாக்களின் வருடம், மொத்தம் தசாக்களின் தசாக்களின் வருடங்கள், தசாக்களின் வருடங்கள் அப்படின்னா மொத்தம் எத்தனை கிரகம் இருக்குது நம்மளுக்கு? ஒம்பது ஒம்பது கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த ஒம்பது கிரகத்துக்கும் வந்து மொத்தம் நூற்றி இருபது வருஷம் கொடுத்துருக்குறாங்க. ஒம்பது ஒம்பது கிரகத்துக்கும் நூற்றி இருபது வருஷம் வந்து தசாக்களின் இது வருடங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த நூற்றி இருபதையும் இந்த ஒம்பது கிரகங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. எத்தனை எத்தனை வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து கொடுத்துருக்காங்க. அது எப்படி பிரித்து கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஈக்குவலாக பிரிக்கலை, சமமாக பிரிக்கலை, சமமற்றதாக பிரித்து கொடுத்துருக்குறாங்க. அது எப்படி சமமற்றதாக பிரித்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத நான் இங்கே எழுதுறேன். எத்தனை எத்தனை வருஷம் பிரித்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத எழுதுறேன், அதை பார்த்துங்க. நூற்றி இருபது வருடங்கள். ஓகே, இப்போ சூரியன், சந்திரன், அடுத்து செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன். ஓகேங்களா? சரி, மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது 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 கிரகங்களுக்கு எத்தனை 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 வருஷம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை எத்தனை வருஷம் கொடுத்துருக்காங்கன்னா, சூரியனுக்கு வந்து ஆறு வருடங்கள், ஆறு வருடங்கள். சந்திரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து வருடங்கள், பத்து வருடங்கள். செவ்வாய்க்கு வந்து ஏழு வருடங்கள், ஏழு வருடங்கள். ராகுக்கு வந்து பதினெட்டு வருடங்கள், பதினெட்டு வருடங்கள். குருவுக்கு வந்து பதினாறு வருடங்கள். சனிக்கு பத்தொம்போது வருடங்கள். புதனுக்கு பதினேழு வருடங்கள். கேதுக்கு ஏழு வருடங்கள். சுக்கிரனுக்கு இருபது வருடங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிறதே ரொம்ப கம்மியான வருஷம் எந்த கிரகத்துக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா தசாக்களில் ஆறு வருஷம் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்குறாங்க சூரியனுக்கு. அடுத்தது சந்திரனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பத்து வருஷம், செவ்வாய்க்கு வந்து ஏழு வருஷம், ராகுக்கு பதினெட்டு வருஷம், குருவுக்கு பதினாறு வருஷம், சனிக்கு பத்தொம்பது வருஷம், புதனுக்கு பதினேழு வருஷம், கேதுக்கு வந்து ஏழு வருஷம், சுக்கிரனுக்கு வந்து இருபது வருஷம். ஓகே, இப்போ இதில் ரொம்ப கம்மியாக கொடுத்தது சூரியன். கேதுக்கும் செவ்வாய்க்கும் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு வருஷம் கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. மற்றதுக்கெல்லாம் பார்த்துங்க. இப்போ டோட்டலாக கூட்டினீங்கனாக்கா ஆட் பண்ணிங்கன்னா நூற்றி இருபது வருஷம் வரும். நூற்றி இருபது வருஷம். இந்த தசாக்களின் வருடங்கள் மொத்தம் நூற்றி இருபது வருஷம் சொன்னா இல்லைங்களா? இப்போ இதுதான் வந்துருச்சு. அடுத்தது தசான்னா என்னன்னா நூற்றி இருபது வருஷத்தை வந்து சமமாக வந்து நம்ம பிரித்து ஒம்பது கிரகத்துக்கு கொடுக்குறது எத்தனை எத்தனை வருஷன்றது பார்த்துட்டோம். புக்தி அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தசாவை வந்து ஒரு தசா இருக்குன்னு வைங்களேன். இப்போ இங்கே சூரியன் இருக்குன்னு வைங்க. சூரியன் வந்து ஒன்பதாக பிரியும்.
இந்த மாதிரி ஒம்போதாக பிரியும் பார்த்தீங்கன்னா அந்த ஒம்போதாக பிரியுது இல்லை. இப்போ எங்கே இது எப்படி வந்து நூற்றி இருபது வருஷத்தை வந்து ஈக்குவல் ஈக்குவலாக பிரிக்காமல் அன்ஈக்குவலாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி ஒரு தசா, அது என்னன்னா சூரியன். சூரியனுக்கு எத்தனை வருஷம்? ஆறு வருஷம். அந்த ஆறு வருஷத்தை இந்த ஒம்பது கிரகங்களுக்கு வந்து சமமற்ற பாகமாக பிரித்து கொடுத்துருக்குறாங்க. எப்படி தசாக்கள் இது வருஷத்தை வந்து சமமற்ற பாகமாக பிரித்து கொடுத்தாங்களோ ஒம்பது கிரகத்துக்கு, அதே மாதிரி ஒரு தசாவோட இதை வந்து ஒன்பதாக பிரித்து கொடுக்குறாங்க. அது சமமற்றதாக பிரித்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி அது பிரித்து கொடுக்குறத வந்து இந்த ஒம்பது வருது இல்லைங்களா டோட்டலாக. இந்த ஒம்போதும் பார்த்திங்கன்னா இந்த ஒம்போதும் பார்த்திங்கன்னா அது பேர் புக்தி, புக்திகள். ஓகேங்களா? ஒம்பது புக்திகள். சரி, இப்போ இந்த ஒம்பது புக்தி வந்துருச்சுன்னு வைங்க. ஒம்பது புக்தி, ஒம்பது புக்தியில் ஒரு புக்தியை நம்ம எடுத்து அதை ஒரு ஒம்பது பாகமாக போட்டோம்னு வச்சுக்க, சமமற்ற பாகமாக போட்டோம்னா அதுதான் பார்த்தீங்கன்னா என்னது? அந்தரங்கள். அதுதான் வந்து அந்தரங்கள். புரிஞ்சுக்கிட்டீங்களா? என்னது? நூற்றி இருபது வருஷ தசாக்களை வந்து ஒம்பது பாகமாக போட்டால், சமமற்ற பாகமாக போட்டாக்க அதில் ஒம்பது கிரகத்துக்கும் எத்தனை எத்தனை வருஷம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து ஒரு தசாவை எடுத்து, எக்ஸாம்பிளுக்கு ஒரு தசாவை எடுத்து அதை ஒம்பது பாகமாக போட்டோம்னா அதை வந்து அதில் அந்த ஒம்பது பாகம் போகிறது பேர் புக்திகள். அந்த புக்தி இது வர்றதில் வந்து ஒரு புக்தி எடுத்து அது ஒம்பது பாகமாக போட்டோம்னாக்கா அது பேர் வந்து அந்தரங்கள். ஓகேங்களா? அப்போ வந்து இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு தசானா என்ன, புக்தினா என்ன, அந்தரம்னா என்ன. இந்த தசா புக்தியை வச்சு தான் நம்ம வந்து பலன் எடுக்க போகிறோம். இப்போ என்னென்ன சம்பவங்கள் நடக்குது, இப்போ வந்து நம்ம ஒரு ஜாதகம் இருக்குது, ஒரு ஒரு ஜாதகம் இருக்குது அப்படின்னா எந்தெந்த கிரகம் எங்கெங்கே இருக்குது, எது வந்து ஆட்சியாக இருக்குது, எது உச்சமாக இருக்குது, என்ன என்னென்ன பண்ணியிருக்கு, என்ன இது, என்ன விஷயம், என்ன எது, டோட்டலாக வந்து நம்ம எந்த லக்னம் என்ன எது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு டோட்டலாக வந்து கடைசியாக எங்கே வந்து போவோம்? தசாபுக்திக்கு தான் போவோம். தசாபுக்திக்கு போனால் தான் என்ன தசா இப்போ நடக்குது, என்ன புக்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது. அந்தரத்தை பற்றி இப்போ வேணாம். தசா என்ன தசை நடக்குது, என்ன புக்தி நடக்குது. ஓகேங்களா? தசான்னு தான் சொல்லலாம், திசைன்னு சொல்லக்கூடாது. திசைனா அது வேற. திசைனா என்னது? இந்த நாலு திசைகள் இருக்குல்ல, கிழக்கு, தெற்கு, மேற்கு, இது இது வடக்கு. இந்த நாலு திசை இருக்கு இல்லைங்களா? அந்த நாலு திசை தான் திசை. தசான்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? இது நிறைய பேர் திசை திசைன்னே சொல்லுவாங்க தசாவை. சரி, இப்போ இதை நான் அழைச்சிட்றேன், அவ்வளோதான். தசா புக்தி அந்தரன்றது சிம்பிளாக தெரிஞ்சுங்க. ஒரு ஜாதகத்தில் வந்து நம்ம பலன் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அது எதுலேருந்து எடுக்கிறோம்னாக்கா தசா புக்தியை வச்சு தான் எடுக்கிறோம். இருபது பர்சன்டேஜ் வந்து கோச்சாரத்தைப்படி கிரகங்கள்லாம் எங்கெங்கே இருக்குது, அப்போ கோச்சாரப்படியும் ஜனன ஜாதகப்படியும் ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி தசாபுக்தியையும் கோச்சாரத்தையும் வச்சு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பலன் எடுத்து இது பண்ண போகிறோம். இதுக்கு வந்து கோச்சாரம், ஜனன ஜாதகம், தசாபுக்தி இது எல்லாத்தையும் வச்சு தான் நம்ம வந்து பலன் எடுக்க போகிறோம். பலன் எடுக்கணும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த டீம் சொல்லியிருக்கு, டீம் அணிகள், அது முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா லக்னம் தெரிஞ்சாச்சு, ராசி தெரிஞ்சாச்சு, தசாபுக்தி தெரிஞ்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா டீம், டீம்னா என்னது? அணிகள். இப்போ கேமில் கேமில் மட்டும்தான் அணிகள் இருக்குன்னு நம்ம நினச்சிக்கக்கூடாது. லைஃப்பில் எல்லா இதுலேயும் பார்த்திங்கன்னா ரெண்டு டீம் இருக்கும். அந்த மாதிரி வந்து அந்த டீம் இருந்தால் தான் கேமே நம்ம விளையாட முடியும். அதே மாதிரி லைஃப்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு டீம் இருந்தால் தான் நம்ம நம்ம விளையாட முடியும். ஒரே டீமில் இருந்தாக்கா எந்த சுவாரஸ்யமும் இருக்காது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரெண்டு அணிகள், என்ன அணிகள்? குரு அணி, சுக்கிர அணி. குரு அணி, சுக்கிரன் அணி. இப்போ இதில் இந்த டீமில் வந்து யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அணியில் வந்து யார் யார் வருவாங்கனாக்கா சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு கேதுல வந்து நிழல் கிரகம் இல்லைங்களா, அதில் வந்து கேது வந்து இந்த டீமில் போட்டுக்கணும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இதில் அஞ்சு வந்துருச்சு. அதே மாதிரி சுக்கிர அணியில் பார்த்தீங்கன்னாக்கா சனி, புதன், சுக்கிரன், அப்புறம் இந்த இடத்துல வந்து ராகுவை போட்டுக்கணும். வந்துருச்சுங்களா? டோட்டலாக வந்து எத்தனை கிர இந்த டீமில் இதில் அஞ்சு வந்துருச்சு, அதில் நாலு வந்துருச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் வந்து இந்த ஒம்பது கிரகத்தில் வந்து ரெண்டு டீமாக பிரிக்கப்பட்டது வந்து இதுதான். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க, நண்பர்கள். இவங்கெல்லாம் வந்து நண்பர்கள். அதே மாதிரி இவங்களும் பார்த்திங்கன்னா நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ். இவங்க இவருக்கு இந்த டீமில் இருக்கவங்களுக்கு இந்த டீம் யார்? எதிரி. எதிரினா பகை. ஓகேங்களா? அப்போ இதை வந்து புரிஞ்சுங்க. குருக்கு சுக்கிரன் வந்து எதிர்த்தன்மை உள்ளவர், சூரியனுக்கு சந்திரன் எதிரிங்க. அதே மாதிரி ஓ இந்த டீமில் இருக்கவங்க இந்த டீமுக்கு பார்த்திங்கன்னா எதிரிங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்புறம் இதை மட்டும் புரிஞ்சுங்க. அடுத்தது இந்த சுபகிரகங்கள் பாவகிரகங்கள் அதுவும் தெரிஞ்சுங்க. சுபகிரகங்கள்லாம் எது எது பாவ, இது இதை நான் அழைச்சிடுறேன். சுபகிரகங்கள், பாப கிரகங்கள்.
பாபகிரகங்கள். சுபகிரகங்கள் என்னது? குரு, சுக்கிரன், ஓகேங்களா? குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், இவங்க வந்து சுபரில் வருவாங்க. ஓகேங்களா? இதில் வந்து இயற்கை சுபர்கள்னு இருக்கிறாங்க. இயற்கை சுபர்கள். அந்த இயற்கை சுபர்கள்ன்றது யாரு? குருவும் சுக்கிரனும். இயற்கை சுபர்கள். சுபர்கள்னா என்னது? சுபமான கிரகம். பாப கிரகம்னா பாவ பாவம் செய்கிற கிரகங்கள். ஓகேங்களா? இது சுபகிரகங்கள். அதில் வளர்பிறை சந்திரன். வளர்பிறை சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுபகிரகம். தேய்பிறை சந்திரன் வந்து சுபகிரகம் கிடையாது, பாபகிரகங்கள் வருது. அதே மாதிரி தனித்த புதன். தனி ஒரு புதன் வந்து வேற பாவகிரகங்களோட சேர்ந்து இருக்கக்கூடாது, வேற கிரகங்களோட சேர்ந்து இருக்கக்கூடாது. புரிஞ்சுங்களா? அப்போ வந்து தனித்த தனிச்சு இருக்கிற புதன் வந்து சுப கிரகம். இதை புரிஞ்சுங்க. அடுத்தது பாப கிரகம். அந்த வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் வந்து எப்படின்றது உங்களுக்கு தெரியாது. அமாவாசையிலேருந்து அந்த திதிகள்லாம் சொல்லி கொடுத்தா என்னன்னு தெரியல. அது வேணால் தே திதி இதை முடிஞ்ச வேணால் திதியை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ அடுத்தது பாபகிரகங்கள். இது வந்து சுபகிரகங்கள். பாபகிரகங்கள். பாப கிரகம். பாபகிரகங்கள் என்னது? ஃபஸ்ட்டு முழு பாபர். முழு பாபர்னா நூறு பர்சன்ட் பாபர் யார்? சனி, ராகு, கேது, அடுத்தது சூரியன், செவ்வாய். இவங்கெல்லாம் வந்து பாபகிரகங்கள். எப்படி பாவகிரகங்கள்? இவங்க சனி வந்து நூறு பர்சன்ட்டு பாபகிரகம். இந்த ராகு கேது பார்த்தீங்கன்னாக்கா நூறு பர்சன்ட்டு. சூரியன் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் பாவகிரகம். ஐம்பது பர்சன்டேஜ் வந்து பாவத்தை பண்ணும், ஐம்பது பர்சன்டேஜ் நல்லதை பண்ணும். அதே மாதிரி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பாவத்தை பண்ணும், இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் நல்லது பண்ணும். அப்போ இவர் வந்து செவ்வாய் வந்து முக்கால் பாவர்.
இவர் வந்து அரைப்பாவர். யார்? சூரியன் வந்து அரைப்பாவர், இவங்க வந்து முழு பாவர். அதே மாதிரி சனியும் முழு பாவர், சூரியன் வந்து அரைப்பாவர். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லது பண்ணுவார், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கெடுதல் பண்ணுவார். செவ்வாய் வந்து முக்கால் பாவன்றனால எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து கெடுதல் பண்ணுவார், இருபது பர்சன்டேஜ் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் நம்மளுக்கு நல்லது பண்ணுவார். ஓகேங்களா? சரி, இதை புரிஞ்சுக்கங்க. சுபகிரகங்கள் பாவகிரகங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதை அழைச்சிட்றேன். அடுத்து அந்த திதின்னு சொன்னல, அந்த திதியை பற்றி உங்களுக்கு சொன்னா என்னன்னு தெரியல. சரி, இருந்தாலும் இப்போ அந்த திதிகள்லாம் என்னன்னு சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, இப்போ அமாவாசை வருது இல்லைங்களா? அமாவாசை வந்து அமாவாசைக்கு அடுத்த நாள் என்னது? பிரதமை. ஓகேவா? அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை. அந்த பிரதமைன்றது முதல் நாள். அமாவாசைக்கு அடுத்த நாள் வந்து முதல் முதல் திதி. பிரதமை வந்து முதல் திதி, முதல் நாள். மொத்த திதிகள் எத்தனை இருக்குது? முப்பது திதிகள் இருக்குது. அந்த முப்பது திதிகளில் முதல் திதி வந்து அமாவாசைக்கு அடுத்தது பிரதமை. இது வந்து வளர்ப்பிறை. வளர்ப்பிறைன்னு என்னது? அமாவாசை முடிஞ்ச உடனே அடுத்தது சந்திரன் என்ன பண்ணும்? வளர ஆரம்பிக்கும். புரிஞ்சுங்களா? பௌர்ணமி முடிஞ்சிருச்சுனாக்கா அடுத்தது என்ன ஆகும்? தேய ஆரம்பிக்கும் சந்திரன். ஓகேவா? அப்போ வந்து இங்கே வளர்ப்பிறையில் இருக்கிறதுனால அமாவாசை முடிஞ்ச உடனே நம்மளுக்கு மூணு சந்திரன் வந்து வளர ஆரம்பிக்கும். அந்த வளர ஆரம்பிக்கிறதுல முதல் நாள் வந்து பிரதமை, ரெண்டாவது வந்து துவிதியை, மூணாவது திதி வந்து திருதியை, நாலாவது திதி சதுர்த்தி, அஞ்சாவது திதி பஞ்சமி, ஆறாவது திதி சஷ்டி, ஏழாவது திதி சப்தமி, எட்டாவது திதி அஷ்டமி, ஒன்பதாவது திதி நவமி, பத்தாவது திதி தசமி, பதினோராவது திதி ஏகாதசி, பன்னெண்டாவது திதி துவாதசி, பதிமூணாவது திசை இது திதி திரியோதசி, பதினாலாவது இது திதி சதுர்தசி, பதினஞ்சாவது நாள் என்ன வருது? பதினஞ்சாவது பௌர்ணமி வந்துடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பௌர்ணமி வந்துச்சுனாக்கா சந்திரன் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். திருப்பியும் அடுத்த அடுத்த தடவை வரப்போ இப்போ நான் எப்படி சொன்னனோ பிரதமையிலேருந்து அதே மாதிரி தேய்பிறை மூணு வந்து பௌர்ணமி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அதுலேருந்து தேஞ்சிக்கிட்டே வர்றப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி தேஞ்சிக்கிட்டே வரப்போ பிரதமை அந்த இது அப்படியே வரும். அது எப்படின்றத நான் சொல்கிறேன். திதிகள் மொத்தம் முப்பது திதிகள். அதில் வந்து முதல் நாள் திதி வந்து பிரதமை, ஃபஸ்ட்டு அமாவாசை, முதல் தேய்பிறை, வளர்பிறை, தேய்பிறை. வளர்பிறை திதிகள், தேய்பிறை திதிகள். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பிரதமை, பிரதமை, அடுத்தது துவிதியை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, திரியோதசி, சதுர்தசி, சதுர்தசி, தசி. ஓகேங்களா? சதுர்தசி. ஓகே, சதுர்தசி. அப்போ எத்தனை வந்துருச்சு? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு வந்துருச்சா? அடுத்தது என்ன வரும்? சதுர்தசி முடிஞ்சு பதினஞ்சாவது நாள் பௌர்ணமி வந்துடும். ஓகேங்களா? என்ன வரும்? பௌர்ணமி. பௌர்ணமி பதினஞ்சாம் நாள் வந்துருச்சு. அதே மாதிரி தேய்பிறையில் வந்து பார்த்திங்கன்னா இதே தான். பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, சதுர்த்தி, அடுத்தது பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்தசி, அடுத்தது அமாவாசை. ஓகேங்களா? இங்கே அமாவாசையில் ஆரம்பிக்குது, இங்கே அமாவாசையில் ஆரம்பிக்குது. அமாவாசை பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்தசி, அப்புறம் பௌர்ணமி வந்துடும். அடுத்து தேய்பிறையில் அப்படியே வந்து பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்தசி, அமாவாசை. புரிஞ்சுங்களா? இதுதான் வந்து முப்பது திதிகள். இதை வந்து தெரிஞ்சுக்கங்க. சரி, இந்த கிளாஸில் இது போதும். அடுத்த கிளாஸில் என்னன்ற என்னன்றதை நம்ம அடுத்தது பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, நன்றி.